ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எங்கள் சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நம்பருக்கு Contact பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குதுன்னா, ஈரோடு மாவட்டம் ஈரோடு டு பூந்துறை போகிற வழியில் முள்ளாம்பரப்பில் இந்த சைட்டு வந்துட்டு சேல்க்கு அவைலபிளாக இருக்குது. மேற்கு பார்த்த சைட் இது. அறுநூற்றி ஐம்பது சதுரடி இடம். இதில் அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பில்டிங் வந்துட்டு கட்டித்தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. எயிட்டி பர்சன்ட் லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. இந்த அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டக்கூடிய வீடு வந்துட்டு என்ன ப்ரைஸ் சொல்கிறாங்கன்னா இருபத்தி ஏழு லட்சம் சொல்கிறாங்க. இந்த இடத்த பற்றின டீட்டெயில் நான் டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களோட என்கொயரிக்கு கீழே ஸ்க்ரோல் ஆகிற நம்பருக்கு Contact பண்ணுங்கள். நீங்கள் சப்போஸ் இந்த சேனல் பார்த்துட்டு இந்த இடத்துக்கு அப்ரோச் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you viewers.